ஹாய் கைஸ், பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் நாலாவது கணக்கு. A B C contained in natural number. அதாவது இந்த ஏபிசி அப்படிங்கிற செட்டெல்லாம் நேச்சுரல் நம்பரோட உட்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மற்றும் எஃப் ஏ டு பி என்ற சார்பு f of x equal to two x plus ஒன்று எனவும், அடுத்து ஜி வந்து பி டு சி ஆனது g of x equal to x square எனவும் வரையறுக்கப்பட்டால் எஃப் டாட் ஜி மற்றும் ஜி டாட் எஃப்இன் வீச்சகத்தை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்னென்னு பார்க்கணுன்னா, நம்ம ஏற்கனவே இந்த மதிப்பகம், துணை மதிப்பகம் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது இது துணை ம இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம், கரெக்டுங்களா? இதை எக்ஸ்னு வச்சுப்போம், இதை ஒய்ன்னு வச்சுப்போம். அப்படி இல்லைனா இதை எக்ஸ்னு வச்சா இதை எஃப் ஆஃப் எக்ஸ்னு வைப்போம். இப்படி தானே வச்சு நம்ம முன்னாடி கணக்கு போட்டிருக்கிறோம், ஞாபகம் இருக்குதுங்களா? ஸோ இப்போது இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் தான் என்னவாக இருக்கும்? துணை மதிப்பகமாக இருக்கும். துணை மதிப்பகத்தில் எந்தெந்த உறுப்புக்கெல்லாம் முந்நூறு இருக்குதோ அதெல்லாம் வீச்சகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ஒன்று தொடர்புடையது, ரெண்டும் ரெண்டும் தொடர்புடையது, மூணு மூணு தொடர்புடையது. இது துணை மதிப்பகத்தில் ஒன்று, இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. ஆனால் வீச்சகம்னா எதை சொல்லுவோம்? இந்த ஒன்று ரெண்டு மூணு மட்டும் தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த மூணு உறுப்புக்கு மட்டும் தானே முந்நூறு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம கணக்கையே இங்கேருந்து ப்ரொசீட் பண்ணுறோம். எஃப் ஆஃப் எக்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம்னா அப்போ இங்கே இருக்கிற எல்லா நம்பருக்கும் முந்நூறு இருக்கும். அப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் தான் வீச்சகம், கரெக்டுங்களா? இப்போது இங்கே இந்த மூணு எடுத்து நான் அப்ளை பண்ணி இந்த மூணை வர வைக்கிறதுக்கு பதிலாக இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்லேயே நான் டேரெக்டாக ஒன்று அப்ளை பண்ணி இதை கண்டுபிடிக்கிறேன், ரெண்டு அப்ளை பண்ணி இந்த வேல்யூ கண்டுபிடிக்கிறேன், கரெக்டுங்களா? இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் இந்த எக்ஸ் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த ஒன்று அப்ளை பண்ணி நான் எக்ஸை கண்டுபிடிக்கிறேன் ஒன்றுன்னு, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரெண்டு, இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு அப்ளை பண்ணால் அந்த பக்கம் ஒரு ஈக்குவேஷன் இருக்கும், அந்த ஈக்குவேஷனை சுருக்கி கண்டுபிடிச்சா அந்த ரெண்டு கிடைக்குது. இந்த மூணு அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சோன்னா மூணு கிடைக்குது. இந்த நாலு அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சோன்னா நாலு கிடைக்குது, புரியுதுங்களா? ஸோ நான் கணக்கியே வீச்சகத்துலேருந்து தான் ஆரம்பிக்க போகிறேன், புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், கணக்கை பார்த்துருவோம், அப்புறம் புரியும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எஃப் டாட் ஜின்னு வீச்சகத்தை கண்டுபிடிச்சிருவோமா? F dot g equal to f of g of x. Same procedure தான், வேறு எதுவும் இல்லை. F of g of x என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஜி ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி இருக்குது? டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் வரும், அவ்வளோதான். டூ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, இது வந்து எஃப் டாட் ஜி. இது என்ன எப்படி சொல்லலாம்னா எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவத்தில் இருக்குன்னு சொல்லலாமா? சொல்லலாமா இல்லையா? அதாவது இப்போ இதை எக்ஸாக்டாக சொல்லணும்னா இன்னும் ஒரு ஸ்டெப் பாருங்களேன். எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் தானே இங்கே இருக்குது, டூ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று அப்படி தானே இருக்குது.
X square. ஓகேங்களா? இப்போ நான் இங்கே என்ன சொன்னேன், இப்போ கவனிச்சு பாருங்கள். இப்போது இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் தானே வீச்சகம்னு சொன்னேன். இந்த வீச்சகத்தை நம்ம ஒய்ன்னு வச்சுக்கலாம் இல்லையா? புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த டைம் நான் என்ன பண்ணுறேன்னா ஒய்ன்னு அசியூம் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஈஸியாக எடுத்து எழுதுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இப்போ பாருங்களேன், டூ எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டேன், நானாக எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ என்ன கேள்வின்னா எஃப் டாட் ஜியின் வீச்சகம் அப்படின்னு சொல்கிறேன். எஃப் டாட் ஜியின் வீச்சகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒய் தான். அது என்ன வெறும் ஒய். இப்போ பாருங்கள், எஃப் டாட் ஜியின் வீச்சகம் ஒய்ன்னு சொல்லி சொல்லிட்டேன். புரியுதுங்களா? ஸோ இப்போ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்னு பெருசாக எடுத்து இங்கே எழுத வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஒய்யாக அசியூம் பண்ணிக்கிட்டது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ ஒய்ன்னு சொல்லிட்டேன். ஒய்ன்னு சொல்லியாச்சு. சரி, ரைட், ஓகே. இப்போ ஒய்யோட மதிப்பெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லணும் இல்லையா? இப்போ ஒய்யோட மதிப்பு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் போட்டு ஒய்யோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிச்ச இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் அதானே இருக்குது, கரெக்டு தானே? டூ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, இதுதான் ஒய்யோட மதிப்பு. ஓகேங்களா? சரி, இதுலேயும் என்ன எக்ஸ்லாம் இருக்குது, எப்படி மதிப்பு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க கணக்கை ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட் லைன் ஒன்று சொன்னாங்க பாருங்கள். இருக்கிற செட்டு எல்லாமே எதுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க, நேச்சுரல் நம்பர்ஸோட உட்கணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த ஈக்குவேஷனில் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வேரியபிள் எக்ஸ் தான். அந்த எக்ஸை நான் எங்கேருந்து எடுக்கிறேன்னா நேச்சுரல் நம்பர்லேருந்து எடுக்கிறேன். That's all, அவ்வளோதான், கணக்கு முடிஞ்சிச்சு. இதுதான் எஃப் டாட் ஜியோட வீச்சகம். புரியுதுங்களா? ஸோ இந்த எஃப் டாட் எஃப் ஆஃப் எக்ஸை ஏன் ஒய்ன்னு எடுத்தோம் அப்படின்னா இங்கே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இங்கே எக்ஸு ஒய்ன்னு சில நேரம் வச்சுருப்போம், சில நேரம் இங்கே எக்ஸு எஃப் ஆஃப் எக்ஸ்னு வச்சுருப்போம். கரெக்டுங்களா? அதனால தான் அந்த எஃப் ஆஃப் எக்ஸை நான் டேரெக்டாக ஒய்ன்னு மாற்றிக்கிறேன், எடுத்து எழுத கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இந்த ஒய்யை எடுத்து எழுதுனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒய் ஒய்ன்னு வந்துச்சா? ஒரு வேளை அதை எடுத்து எழுதாமல் இருந்தால் எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயரு அப்புறம் f of x square equal to two x square லெங்க்த்தாக எழுதணும். அதனால தான் இதை எழுதாமல் டேரெக்டாக ஒய்ன்னு எடுத்து எழுதிக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி ஜி டாட் எஃபோட வீச்சகத்தை கண்டுபிடிச்சிருவோமா? ஜி டாட் எஃப் என்ன பண்ணணும்? G of f of x. ஓகேங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்குறாங்க? கேள்வி எங்கே இருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அதை எடுத்து எழுதிடுவோம். G of two x plus ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? ஜி ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் இதை அப்படியே எடுத்து எழுதிடலாம். ஓகேங்களா? எடுத்து எழுதுனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இது வந்து ஜி டாட் எஃப். இதை என்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னா இங்கே எடுத்து எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, ஜி ஆஃப் எக்ஸ் அப்படி சொல்லலாம். இல்லைன்னா g of two x plus ஒன்று, sorry g of two x plus ஒன்றுன்னு தான் இதை சொல்லலாம். ஒரே நிமிஷம் பாருங்க. G of two x plus ஒன்று equal to two x plus ஒன்று ஹோல் ஸ்கொயரு அப்படின்னு சொல்லிக்கலாம். இங்கே சொன்ன அதே காரணம் தான் நான் அதை திரும்பவும் ஒய்யாக மாற்றி வச்சுக்கிறேன். Y equal to two x plus ஒன்று ஹோல் ஸ்கொயர் எப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கலாமா? இப்போ கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஜி டாட் எஃப்இன் வீச்சகம், ஜி டாட் எஃப் இன் வீச்சகம் Equal to Y அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இதுதான் வீச்சகம், இந்த ஒய் தான் வீச்சகம். இப்போ ஒய்னா என்ன சார் வேல்யூ என்ன, ஒய்யோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா y equal to two x plus ஒன்று, அவ்வளோதான். டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர், இதுதான் ஒய்யோட வேல்யூ. சார் ரைட் ஓகே, ஒய்யோட வேல்யூ கொடுத்துட்டீங்க, இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் தான் எக்ஸோட வேல்யூ நேச்சுரல் நம்பர். நேச்சுரல் நம்பர்லேருந்து நீ என்ன நம்பர் வேணால் எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, that's all. இது வந்து எஃப் டாட் ஜியோட வீச்சகம் இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஜி டாட் எஃபோட வீச்சகம் இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். That's all.